ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி பவுடரை வந்து வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மருதாணியோட பயன்கள் பற்றி நம்ம பார்த்துடலாம். நம்ம எல்லாருமே மருதாணியை வந்து ஒரு அழகுக்காக, அதாவது மெகந்தி போடுறதுக்கு நிறையவே யூஸ் பண்ணுவோம். அதையும் தாண்டி இதற்கு வந்து நிறையவே மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு சிறந்த கிருமி நாசினி. அனைத்து விதமான தோல் வியாதிகளை வந்து இது குணப்படுத்தும். நரைமுடியை வந்து கலராக்குவதோடு பாதங்களில் உள்ள வெடிப்பை வந்து இது சுலபமாக சரி செஞ்சிடுங்க.
நல்லா இதை வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் மருதாணி இலையை. அதாவது நம்ம வந்து எந்த ஒரு மூலிகை, அதாவது கருவேப்பிலையாக இருக்கட்டும், எண்ணெய்க்கு நம்ம ரெடி பண்ணும்போது மருதாணியாக இருக்கட்டும், செம்பருத்தி இலையாக இருக்கட்டும், நம்ம வந்து சூரியனோட வெளிச்சம் வந்து அதில் வந்து டைரெக்டாக படாமல் நம்ம நிழலில் வந்து காய வச்சு எடுக்கிறது ரொம்பவே நமக்கு வந்து நல்ல பலன்களை தரும். ஸோ இதை வந்து நான் நிழல்லே வந்து காய வச்சுக்கோங்க. காய வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கிரைண்ட் பண்ணியாச்சு. மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப வந்து ஃபைன் பவுடராக வராது. நம்ம மிக்சி ஜார் ஃபுல்லாகவே மருதாணி இலையை நம்ம போட்டாலும் ஒரு 50 கிராம் அளவுக்கு தான் நமக்கு பவுட்ரு கிடைக்கும். ஸோ அது வந்து நல்ல ஃபைன் பவுட்ரு ஆகாது. நம்ம எடுத்து வச்சுருக்க மருதாணி இலையை வந்து ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணிவிட்டு திரும்ப எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு நல்லா அரைச்சோன்னா நமக்கு வந்து ஃபைன் பவுட்ரு கிடச்சிடும்.
பாருங்கள், ஃபைன் பவுடரை நமக்கு தேவையான மருதாணி பவுடர் ரெடி ஆகிடுச்சுங்க. மருதாணி இலை கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இந்த மாதிரி நிழலில் வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஹென்னா வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு. அது மட்டும் இல்லாமல் பாதங்களில் உள்ள வெடிப்புக்கு வந்து இதை திக்காக மிக்ஸ் பண்ணி காலில் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா நல்லா சரியாயிடும் பாத வெடிப்பு. நீங்கள் மெகந்தி போடும்போது மட்டும் இந்த பவுடரை வந்து மஸ்லின் கிளாத்தில் வந்து ஜலிச்சுக்கணும். ஜலிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிற டிசைன் வந்து கையில் வந்து பிசுறு இல்லாமல் வரும். ஸோ அதுக்கும் இது யூஸ் ஆகும். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.